வணக்கம். அதிகாரம் 66, வினைத்தூய்மை. குறள் எண்:655. என்றென்றிரங்குவ செய்யற்க செய்வானேல் மற்றென்ன செய்யாமை நன்று. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். என்றென்ன, என்று என்ன, எத்தன்மையானது என்று சொல்லி, அதாவது ஒருவர் தாம் செய்த செயலானது எத்தன்மையானது என்று சொல்லி, இரங்குவ அப்படின்னு என்னென்னா இரங்கல், அதாவது வருந்துதல், வருந்தல், வருந்துதல். செய்யற்க என்னது செய்யக்கூடாது. சே, நம்ம இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செஞ்சுட்டோமே அப்படின்னு செஞ்சு வருந்துற அளவுக்கான ஒரு செயலை செய்யக்கூடாது. செய்வானேல் மீறி செஞ்சிட்டாங்கன்னா அடுத்து என்ன செய்யணும்? அடுத்து சொல்லியிருக்காங்க, மற்றென்ன செய்யாமை நன்று. மற்றென்ன மறுபடியும் அதே தன்மையான செயல்களை செய்யாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த குறள்ல இருந்து கிறிஸ்பா, ச்சே இது என்ன மாதிரியான ஒரு செயல்டா, இதை போய் நம்ம செஞ்சுட்டோமே அப்படின்ற மாதிரியான ஒரு கேவலமான ஒரு செயலை வந்து நம்ம செய்யாமல் இருக்கணும். ஒருவேளை நம்ம அதை செஞ்சுட்டாலும் மறுபடியும் அத்தன்மையான செயல்களை செய்யாமல் தவிர்ப்பது நல்லது. அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: எத்தன்மையது என பிறகு நினைத்து வருந்தும்படி செயல்களை செய்யக்கூடாது. ஒருவேளை அவ்வாறு தவறி செய்தாலும் மீண்டும் அதனை போன்று செய்யாதிருத்தல் நல்லது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.